வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, குருமூர்த்தி மாமா சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஹலோ குருமூர்த்தியா, நான் பிச்சுமணி பேசுகிறேன். சௌக்கியமா? உன்னையும் கோகியையும் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? ஒரு வருஷம் இருக்குமா? அதான். குருமூர்த்தி ஒரு நிமிஷம் ஷாக் அடித்த மாதிரி துள்ளினான். போனை கையால் பொத்தி கொண்டு, கோகி, பிச்சுமணி பேசுறாருடி, இங்க வரப்போறாராம். உன்னை பார்த்து நாள் ஆச்சாம். வந்தா மனுஷன் ஒரு மாசத்துக்கு மேல டேரா போட்டுடுவாரே, என்ன பண்ணலாம்? என்ன நான் சொல்றேன், பிச்சு மாமாவா? பேசாம ஊர்ல இல்லைன்னு சொல்லுங்கோ. மாமா சௌக்கியமா? இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். இந்த காலத்துல உங்களை மாதிரி மனுஷால பாக்குறதே அபூர்வமானா இருக்கு. இப்ப பார்த்து ஊர்ல இல்லையேன்னு கோகி ரொம்ப வருத்தப்படுறா. ஒரு கல்யாணத்துக்காக காரைக்குடி வந்திருக்கோம். அப்படியே கொஞ்சம் கஷேத்ராடனம் போயிட்டு திரும்ப ஒரு மாசம் ஆயிடும். வந்ததும் நானே கூப்பிடுறேனே. மூர்த்தி, கோகிக்கு வருத்தமே வேண்டாம். ஆமா, காரைக்குடிய காஞ்சிபுரத்துக்கு எப்ப ஷிஃப்ட் பண்ணினா? எனக்கு தெரியாம. என்ன சொல்றேள்? ஒன்னும் புரியலையே மாமா. வாசலண்ட வந்து பாரு, புரியும். கோகி, மாமா என்னமோ சரியில்லை, ஏதோ உளர்றார். எதுக்கும் இரு, வாசலை பார்க்க சொல்றார். வாசல் கதவு பே என்று திறந்துதான் இருந்தது. சாட்சாத் பிச்சுமணி மாமாதான். திரை விலகினால் சிரித்து கொண்டு நடராஜ தரிசனம் கொடுப்பது போல் 20 பல்லும் தெரிய சிரித்து கொண்டு நிற்கிறார். மாமா நீங்க? டேய் மூர்த்தி, நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லை. சின்ன வயசுல இருந்த மாதிரி அதே புழுக மூட்டை. போன்ல பேசுறச்சே அக்கம் பக்கம் பார்த்து பேசு, மொபைல பேசுறச்சே நாலு பக்கமும் பார்த்து பேசுன்னு சொல்லுவா. மீட்டிங்ல இருக்கேன்னு பொண்டாட்டிகிட்ட சொல்லுவான். பார்த்தா ஜாலியா எவளோடையாவது சினிமா தேட்டர்ல இருப்பான். பின்னாடி வரிசையில பெண்டாட்டி. நினைச்சு பாரு. பேந்த பேந்த முழிக்காம போய் ஒரு 250 ரூபாய் இருந்தா எடுத்துண்டு வா. கையில 2000 தான் இருக்கு. நேத்து தான் குருமூர்த்தி பேங்கில் 1000 வித்ட்ரா பண்ணினான். அதை வைத்து இந்த மாசம் ஓட்டி விடலாம் என்று அற்ப ஆசை. இதோ மாமா சுக்லாம்பரதம் பாடியாச்சு.
என்கிட்ட 500 தான் இருக்கு. ஆட்டோக்காரரை சில்லறை வாங்கிட்டு வர சொல்லுங்கோளேன். மாமா கையில் பணம் போனால் யானை வாய் சோளப்பொறிதான். டேய் தள்ளுடா நோட்டை, என்னமோ யோசிச்சுண்டு, எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் விடு. ஒரு பெரிய சூட்கேஸ், நிச்சயம் 3 மாசம் டேரா, 2 தகர டின்கள், மாமாவின் ட்ரேட்மார்க், 2-3 மஞ்ச பைகள், ஒரு குடை. இந்தாப்பா 20 ரூபா கூட எடுத்துண்டு மீதியை குடு. ஆட்டோக்காரர் பல்லை இழித்தார். ஊரான் வீட்டு நெய்யே என் பெண்டாட்டி கையே, அவரோட பணமா என்ன? கோகி நன்னா இருக்கியாமா? மாமா வாங்கோ, தப்பா எடுத்துக்காதீங்கோ, இவருக்கு திடீர்னு இந்த மாதிரி தான் மூளை குதர்க்கமாய் வேலை பண்ணும். அடி பாவி, ஐடியா கொடுத்தவளே நீதானே, இப்ப மாமா கிட்ட நல்ல பேர் எடுத்துக்கலாம்னு என்னையே காட்டி கொடுத்துட்டியே, மனதில் நினைத்து கொண்டான் குரு. கோகி, நான் தூக்கி வளர்த்த குழந்தை நீ, உன்ன தெரியாதா? இவனையும் தெரியும், விடு. போய் நல்ல ஸ்ட்ராங்கா ஒரு காப்பி போட்டு கொண்டா. உன்னோட கையால காப்பி குடிச்சு எவ்வளவு நாளாச்சு? தோ ஒரே நிமிஷம். இந்தாங்கோ, மச மசன்னு நிக்காம பாத்ரூம்ல எல்லாம் எடுத்து வைங்கோ. இவ்வளவு சீக்கிரம் ஒருத்தர் கட்சி மாற முடியுமா? நம் நாடு ஏன் இப்படி இருக்கிறது என்று குருவுக்கு இப்போது புரிந்தது. மாமா பாத்ரூமில் இருந்து வர குறைந்தது அரை மணி நேரம் ஆகும். அதற்குள் ஒரு சின்ன பிளாஷ்பேக். கோகி என்றழைக்கப்படும் கோகிலாவின் ஒன்றுவிட்ட மாமாதான் இந்த பிச்சுமணி. காஞ்சிபுரம் பக்கத்தில் மீஞ்சூர் என்ற இடம்தான் கோகிலாவின் பூர்வீகம். அவளின் பாட்டனார் தஞ்சாவூரில் பெரிய மிராசுதார். ஏகப்பட்ட நிலப்புலன்கள் கட்டி காக்க ஒரே பையன் சந்திர மௌலீஸ்வரன். எப்படியோ தட்டு தடுமாறி வக்கீலுக்கு படித்து விட்டான். பாதி சொத்து அழிந்தது போக மீதியே ஏகத்துக்கும் இருந்தது. பாலாமணி மனைவியாய் வாய்த்தது அதிர்ஷ்டம்தான். எல்லா நிலத்தையும் விற்று காசாக்கி மீஞ்சூரில் பெரிய வீடாய் கட்டி கொண்டாள். மௌலிக்கு சும்மா இருப்பதே சுகமாயிருந்தது. வரிசையாய் 5 பெண் குழந்தைகள். மௌலியும் ஆண்டியானான். அப்போது வந்து ஒட்டி கொண்டவன்தான் இந்த பிச்சுமணி. பாலாமணியின் ஒன்று விட்ட தம்பி முறையாக வேண்டும். பிச்சுமணி மட்டும் இல்லாமல் இருந்தால் பாலாமணியின் கதை கந்தலாயிருக்கும். 5 பெண்களின் கல்யாணத்திலிருந்து பிரசவம், காது குத்து, உபநயனம் சர்வமும் மாமா பிச்சுமணியின் தயவால் தான். குழந்தைகளின் மூத்திர துணியை கசக்கி போடுவதிலிருந்து மருமாளுக்கு பத்திய சாப்பாடு பண்ணி போடுவது வரை எல்லாமே மாமாதான். கொஞ்சம் கூட அலுத்து கொள்ளவே மாட்டான்.
தங்களுக்கு பின் மாமா அங்கேயே தங்க வேண்டியது. மாமா காலத்துக்கு பின்னால் 5 பெண்களுக்கும் சமபாகம் என்று பாலாமணி சொன்னபோது ஒருத்தராவது மறுப்பு சொல்ல வேண்டுமே. மாமா என்றால் எல்லோருக்கும் உயிர். மாமா ஆன மட்டும் கெஞ்சி பார்த்தார், வேண்டவே வேண்டாம் என்று. ஆனால் பாலாமணி சொன்னால் சொன்னதுதான். மாமா கல்யாணம் பண்ணிக்கொள்ள மறந்தே போனார். வரதராஜ பெருமாளும் ஏகாம்பரநாதருமே துணை. கோகிலா மூன்றாவது. மாமா செல்லம். மற்ற மருமகளைக் காட்டிலும் அவளிடம் பிரியம் அதிகம். அதற்கு காரணமும் உண்டு. இங்கேயும் அதே வரதராஜ பெருமாளும் காமாட்சி தாயாரும் ஏகாம்பரநாதரும். அதைவிட முக்கிய காரணம் குருமூர்த்தி, அவருடைய பால்ய கால சிநேகிதன் கோண்டுவின் பேரன். இவர் பார்த்த வரன். தோ மாமா குளித்துவிட்டே வந்துவிட்டார். கோகி, காப்பினா இதுதான் காப்பி. இன்னும் கொஞ்சம் டிப்பனுக்கு அப்புறம். என்ன டிப்பன்? பொங்கலும் கொத்தும் கொஞ்சோண்டு கேசரியும் கிளறி இருக்கேன். அவர் வரேனதும் ஊர்ல இல்லைன்னு சொல்ல சொன்னவ வடை பாயாசத்தோட விருந்து வைக்கிற கொடுமைய எங்க போய் சொல்றது? குருவுக்கு பொறுமலாக இருந்தது. ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் மாமா அசத்தி விட்டார். மாப்ள, போய் அந்த 2 டின்னையும் கொண்டா. எடுக்க எடுக்க புதையல் மாதிரி வந்து கொண்டே இருந்தது. திரட்டிப்பால், போளி, மனோகரம், முள்ளு முறுக்கு, இலவடாம், மாவடு, ஆவக்காய் எல்லாம் மாமா கை வண்ணம். என்ன மாமா, எதுக்கு இத்தனையும் சிரமப்பட்டுண்டு? ஒரு சிரமமும் இல்ல, தனியா உட்கார்ந்து திண்ணைய தேய்ச்சுண்டு இருக்க சொல்றியா? எடுத்து வை. மாமாவுக்கு இன்னும் உபசாரம் கூடுமா கூடாதா? சரி, நான் போய் சித்த கண்ணசர போறேன். டான்னு 1 மணிக்கு இலை போட்டுடு கோகி. ஏன்னா மாமா பாவம் இல்ல, எங்களால தான் கல்யாணமே பண்ணிக்காம இருந்துட்டார். அவருக்கும் எங்களை விட்டா யாரு? அவராவது சந்தோஷமா இருக்கட்டுமே. ஏன் இப்ப உங்க சந்தோஷத்துக்கு என்ன குறைச்சலாம்? நீ சொன்னா சரிதான். இந்த வசனம் வாயிலிருந்து அடிக்கடி வருவதால் தான் குருவின் பிழைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லா கணவர்களும் இதை பின்பற்றினால் குடும்பத்தில் குழப்பம் என்பது ஏது? மாமாவால் ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க முடியாது. மகா சுறுசுறுப்பு. 70 வயதுக்கு மேலே என்றால் நம்ப முடிகிறதா? தினமும் சாயங்காலம் கண்டிப்பாய் பெருமாளையும் ஏகாம்பரேஸ்வரனையும் பார்த்துவிட்டு வர வேண்டும். ஆனால் அதைவிட முக்கியமான காரியம் ஒன்று இருக்கே. செல்லப்பா கோவில் இட்லி கண்டிப்பாய் சாப்பிட்டாக வேண்டும். டே குருமூர்த்தி, நான் உன்னை மட்டும் பார்த்துட்டு போக வரல. காஞ்சிபுரம் இட்லி சாப்பிட்டுட்டு தான் இந்த கட்டை வேகும். யார் இந்த செல்லப்பா? கோவில் குடலை இட்லி பண்ணுவதில் இவரை மிஞ்ச யாரும் இல்லை என்று பிரசித்தி பெற்றவர். இவருக்கு அப்புறம் இவரது மனைவி விஜயலட்சுமியும் மகன் கண்ணனும் வீட்டில் இருந்தபடி குடலை இட்லி, கீரை வடை, புளியோதரை பண்ணி கொடுத்து பரம்பரை புகழை காப்பாற்றி வருகிறார்கள்.
இந்த மாசம் எடுத்த பணமெல்லாம் குடலே விழுங்கிவிடும் போலிருந்தது. மாமாவை சமாளிப்பது ஒன்றும் லேசப்பட்ட காரியம் இல்லை. ராத்திரி ஆனாலே சிம்ம சொப்பனம்தான். கோகி, ஒரு ஜமக்காளமும் தலகாணியும் குடுமா. எதுக்கு மாமா? படுத்துக்குத்தான். ரூம்ல கட்டில் இருக்கே, ஜம்முன்னு மெத்தையில படுங்கோ. வயசான காலத்துல கீழே படுத்தா உடம்பு வலிக்கும். மெத்தையா? மூச், நன்னா தரையில ஜமுக்காளத்தை விரிச்சு படுத்தாத்தான் தூக்கமே வரும். வாச கதவை திறந்து வை, கிரில் கதவை மட்டும் மூடு. எனக்கு ஃபேன் கீன் ஒன்னும் ஆகாது. மாமா, இது ஒன்னும் உங்க மீஞ்சூர் இல்ல, திருடன் வந்து வீட்டை சுருட்டிண்டு போயிடுவான். என்ன மீறி எந்த திருடன் வருவான் பார்க்கலாம். அது என்னவோ உண்மைதான். மாமாவிடம் குரட்டை சிம்ம கர்ஜனை தான். 8 ஊருக்கு கேக்குமே. ஓகி, ஒரு சொம்புல வெத வெதன்னு தண்ணி வச்சுட்டு ஒரு டார்ச் மட்டும் கொடுத்தியானா உபகாரமா இருக்கும். பூச்சி பட்டு வரும் போல இருக்கே. ஒரு மாசம் ஓட்டுவது எப்படி இருக்க போகிறதோ? குருமூர்த்திக்கு வயிற்றில் புளியை கரைத்தது. அன்றைக்கு குருமூர்த்தி ஆபீஸில் இருந்து வரும்போதே கோகிலாவின் முகம் வாடியிருந்தது. கோகி, குருவுக்கு தயிர் வடையும் கேரட் ஹல்வாவும் கொடு. என்ன விசேஷம்? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, இன்னிலிருந்து ஒரு வாரம் என் சமையல்தான். கோகிக்கு ரெஸ்ட் வேணுமாப்ல. ஆனால் கோகிலா முகமோ வேறு கதை சொன்னது. ராத்திரி படுக்கும்போதுதான் கோகிலா வாயை திறந்தாள். மாமாவை சீக்கிரம் ஊருக்கு அனுப்புற வழியை பாருங்கோ. ஏன் கோகி, உனக்கும் ரெஸ்டா இருக்குமே, சூப்பரா சமைச்சிருந்தாரே. ஏன் சமைக்க மாட்டார், என்னோட உயிரையே எடுத்துட்டாரே. கோகி, என்ன உளுந்து ரொம்ப பழசா இருக்கும் போல இருக்கே, போய் நல்ல உருண்டை உளுந்து 1 கிலோ வாங்கிண்டு வா. கருப்பு புளிய கரைச்சு சாம்பார் வச்சா கண்ணங்கரேர்னுனா இருக்கும். அப்படியே மண்டை வெல்லம் 1/2 கிலோ. நீங்கள்லாம் டேபிள் சால்ட்டை கட்டிண்டு அழறேள், உடம்புக்கு ரொம்ப கெடுதல். கல்லுப்புல சமைச்சா ருசியே தனிதான். அது 100 கிராம். கையோட தளிர் கும்போணம் வெத்தலையும் அசோகா சீவலும் உள்ள தண்ணிலான் தான் வேலையே ஓடும். என்னை 10 தடவை கடைக்கு நடக்க வச்சுட்டார். அப்புறம் பரன்ல இருக்கிற ஈ சொம்ப தேடி எடுத்தா தான் ரசம் வைக்க முடியுமாம். ஓகே, எல்லாம் ரெடி. சித்த கண் அசர போறேன். நீ என்ன பண்ற, சமையல் ரூமை சுத்தமா தொடச்சு பாத்திரத்தை எல்லாம் அலம்பி வச்சா ஆச்சு. உள்ள போனா யானை புகுந்த வெங்கல கடை தான். இவர் சமைக்கலைன்னு யார் அழுதா? 1 மணி நேரத்துல நானே அழகா சமைச்சிருப்பேன். முடியலடா சாமி. கோகிலா கண்ணில் தண்ணி வந்தா குருவுக்கு பொறுக்காது. 2ல் 1 பார்த்து விட்டுத்தான் மறுவேலை. ஆனால் அது இவ்வளவு சீக்கிரம் நடக்கும் என்று சத்தியமாய் குருமூர்த்தி எதிர்பார்க்கவில்லை. கோகிலா அன்று படுத்தவள்தான். உடம்பு கொதித்தது. 2 நாளில் காலில் வீக்கம். என்னென்னமோ உளறிக் கொண்டிருந்தாள். மாமாவுக்கு இருப்பே கொள்ளவில்லை. கோகி, என்ன பண்றது? என் குழந்தைக்கு என்னாச்சு? குரு, உடனே ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுடா. வீட்டை பத்தின கவலையை விடு, போ சீக்கிரம்.
கோகிலாவை அட்மிட் பண்ணி ஒரு வாரமாகிவிட்டது. 2 கிட்னியும் வேலை பார்க்கவில்லையாம். என்னமோ டயாலிசிஸ் என்று இருக்காம். அதுவே ரத்தத்தை சுத்தம் பண்ணுமாம். இன்னும் ஒரு மாசத்துக்குள் வேற கிட்னி வைக்கணுமாம். குருமூர்த்தி இடிந்து போனான். தைரியம் சொன்னது மாமாதான். மாப்பிள, ஒன்னும் ஆயிடல. இது மாதிரி நம்ம பட்டம்பி பையன் சம்பத்துக்கும் வந்தது. இப்ப ஆபரேஷன் ஆகி ஜம்முன்னு இருக்கான். நாளைக்கு ஒரு நாள் ஆத்துல இரு, நான் போய் ஆஸ்பத்திரியில கோகிய பார்த்துட்டு அப்படியே டாக்டரையும் பார்த்துட்டு வரேன். மாமா வரும்போது மணி 4 ஆகி இருந்தது. ஆனால் முகத்தில் ஒரு பிரகாசம். எல்லாம் சரியாயிடும் பாரு. கோகி ஒரே மாசத்துல பழையபடி ஆகலைன்னா என் பேரை மாத்திக்கிறேன். குருவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. மாமா 2 நாள் ஆஸ்பத்திரி போவதும் வருவதுமாயிருந்தார். மிஸ்டர் குருமூர்த்தி, உங்க வைஃப் ரொம்ப லக்கி. இன்னும் ஒரு வாரத்துல சர்ஜரி வச்சுக்கலாம். பெர்ஃபெக்ட் டோனர் கிடைச்சாச்சு. என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆமா, உங்க மாமா பிச்சுமணி தான் கிட்னி தரப்போறார். உங்களுக்கே தெரியாதா? மாமாவா? அவ வயசானவர்னா அவர் எப்படி? கிட்னிக்கு வயசெல்லாம் கிடையாது, மனசு போதும். அவர் நம்ம எல்லாரையும் விட திடகாத்திரமாவே இருக்கார். நாங்க எல்லா டெஸ்டும் முடிச்சாச்சு. நீங்க சரின்னு சொன்னா நாங்க ரெடி. மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். மாமா கையை பிடித்து கொண்டு அழுது விட்டான் குரு. மாமா, இப்ப பேசுறதெல்லாம் சத்தியமான வார்த்தை. உங்களை மாதிரி ஒரு மாமா கிடைச்சதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனாலும் நீங்க கிட்னி தர்றதுல எனக்கு சம்மதம் இல்ல. இந்த வயசுல யாரும் இல்லாம தனியா இருக்கிற உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா கோகி தாங்க மாட்டா. கொஞ்சம் பொறுங்கோ, வேற யாராவது கிடைக்காமையா போகும். பிளீஸ் மாமா, கோகி என்ன மன்னிக்கவே மாட்டா. சிறிது நேர மௌனத்துக்கு பின் மாமா பேச ஆரம்பித்தார். சரி, இப்ப நான் சொல்றத பொறுமையா கேப்பியா? குரு, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் தொட்டு 3 வேளை சாப்பாடு முழுசா சாப்பிட்டதில்ல. எங்க அப்பா ஒரு சவுண்டி பிராமணன். அவர் சாப்பிட்டுட்டு கட்டிண்டு வர சாப்பாடு தான் எங்களுக்கு. அம்மா சமையல் பண்ணி 4 வீட்டுக்கு கொடுத்துட்டு இருந்தா. அப்போ கத்துண்டதுதான் இப்ப எனக்கு கை கொடுக்கறது. அப்பா அம்மா காலத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அனாதையா நின்னப்போதான் பாலாமணி அக்கா ஞாபகம் வந்தது. கையில சல்லி காசு கிடையாது. எப்படியோ விலாசம் கண்டுபிடிச்சு விதவுட்ல வந்த எனக்கு அடைக்கலம் கொடுத்தா எங்க அக்கா. குரு, இன்னைக்கு வரைக்கும் இன்னொருத்தர் தயவுல தான் என் வாழ்க்கை ஓடின்னு இருக்கு. அனுபவிச்ச வாளுக்குத்தான் அந்த கொடுமை தெரியும். எதுக்கு இப்படி மானம் கெட்டு வாழணும்னு கூட யோசிச்சிருக்க. ஒரு போர்ஷனை வாடகைக்கு விட்டு அதுல வர வருமானத்துல தான் வண்டிய ஓட்டின்னு இருக்க. எல்லாமே அக்கா போட்ட பிச்சை. நீ கூட நினைச்சிருப்ப இந்த மாமா சுத்த கஞ்ச மகா பிரபுவா இருக்காரேன்னு.
அதனால தான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் ஓடா உழைக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டேன். இந்த உடம்பு ஒன்னை தவிர வேற சொத்து என்கிட்ட கிடையாது. நான் சீக்கிரம் போனா அந்த வீடாவது அவ எல்லாருக்கும் உபயோகமா இருக்கும். அதுக்கும் வேலை வரலையே. குரு, இது எனக்கு கிடைச்ச அருமையான சந்தர்ப்பம். இதை தவற விட்டா என்ன மாதிரி துரோகி யாரும் இருக்க மாட்டா. எனக்கும் வாழ்நாள் முடிய போறது. சாகும்போது 2 கிட்னியையும் வச்சுண்டு குத்தமுள்ள மனசோட சாகிறதை விட ஒரு கிட்னியோட நிம்மதியா சாக ஆசைப்படுறேன் குரு. போய் சர்ஜரிக்கு ஏற்பாடு பண்ணு. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.